80 மற்றும் 90களில் பிரபலமாக வலம் வந்த நடிகை தற்பொழுது அவருக்கு 46 வயதாகிறது. 46 வயது ஆனாலும் இன்னுமே திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கார். இது குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவர் பேசியும் இருக்கார். ஒரு சில நடிகைகள் சினிமாவில் முழு மூச்சாக இறங்குவாங்க. இதனால் திருமணம் போன்றவற்றில் ஈடுபடாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு அதில் நாட்டமும் இருக்காது. அதனால் அதை தவிர்த்துடுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு சில நடிகைகள் திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலே இருந்துட்டும் வராங்க. மேலும் ஒரு சிலர் முதல் திருமண வாழ்க்கை வெற்றி அடையலைன்னா அதன் பிறகு அதிலிருந்து நாட்டம் இல்லாமலே இருப்பாங்க. அதே போல் தான் அந்த காலத்திலையுமே ஒரு சில நடிகைகள் திருமண வாழ்க்கையை தவிர்த்துட்டும் வந்திருக்காங்க. அதற்கு பல காரணங்களும் அவர்களிடம் இருக்கும். அந்த வகையில் 80 மற்றும் 90களில் பிரபலமாக வலம் வந்த நடிகை தான் கௌசல்யா. அவர் தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை பேசியிருக்கார். இவர் விஜய், பிரபுதேவா, கார்த்திக், மம்முட்டி, மோகன்லால் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களுக்கு ஹீரோயினாக ஜோடியாக பல படங்களில் நடித்திருக்கார். தமிழில் இவர் முரளி நடிப்பில் வெளியான காலமெல்லாம் காதல் வாழ்கின்ற படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானார். அதன் பிறகு இவருக்கு அடுத்த படமே நேருக்கு நேர் படம் மூலமாக விஜய்க்கு ஜோடியாகும் வாய்ப்பும் கிடைத்தது ரெண்டாவது படத்திலேயே. அதன் பிறகு பிரியமுடன் படத்திலையுமே விஜய்க்கு ஜோடியாக நடித்திருப்பார் இவர். திருமலை படத்தில் ரகுவரனுக்கு ஜோடியாக நடித்திருப்பார் இவர். இவர் இடையில சில காலங்கள் படங்களில் நடிக்கலை. சொந்த வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டார். இதனால் நடுவில் சில காலம் படத்தில் நடிப்பதையும் தவிர்த்துட்டும் வந்தார். இவருக்கு தற்போது 46 வயது ஆகும் நிலையில் இன்னுமே திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கார். இது குறித்து ஒரு பேட்டியில் அவர் சொல்லும் பொழுது, நான் சினிமாவில் பிஸியாக இருக்கும் பொழுதே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் திருமணத்தில் முடியலை. அது பாதியிலே கைவிடப்பட்டது. இதனால் நான் திருமணத்தில் அதிக நாட்டமும் இல்லாமல் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கணுன்னா நான் குடும்பம், குழந்தை இது போன்ற பெரிய பொறுப்புகளை என்னால் சிறப்பாக கையாள முடியுமான்னு தெரியல. இதனாலையுமே எனக்கு கல்யாணத்தில் ஈடுபாடும் இல்லை, நாட்டமும் இல்லை. இப்போ வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது இதுவும் ஒரு காரணம்னு சொல்லியிருந்தார் கௌசல்யா அவர்கள். இது குறித்து அவருடைய அம்மாவும் ஒரு முறை பேசியிருக்கார். என் மகள் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது எனக்கு மிகுந்த மனவலியை கொடுக்குது. மகளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒருபோதும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதே சமயம் மகளுக்கு கல்யாணம்னா மகள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க அப்படின்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். மேலும் இது மட்டும் தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.